அதாவது தமிழ் சினிமாவின் வரலாறு எங்கு தொடங்குகிறதோ அங்கிருந்தே ஏவிஎம்மின் வரலாறும் தொடங்கும் என்று சொல்வார்கள். சி என் அண்ணாதுரை, கலைஞர் கருணாநிதியிலிருந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, என் டி ராமாராவ் ஐந்து முதலமைச்சர்கள் வந்து பணியாற்றிய நிறுவனம் என்கிற பெருமிதம் வந்து ஏவிஎம்முக்கு இருக்கிறது.
ஓ!
காரைக்குடி பகுதியிலே இருந்து கலை ஆர்வத்தால் புறப்பட்டு வந்த ஏவி மெய்யப்ப செட்டியார் என்று வர்ணிக்கப்படுகிறவர் கலை தாகத்தின் காரணமாக தொடக்க காலத்திலேயே, அதாவது தமிழ் சினிமாவின் வரலாறு எங்கு தொடங்குகிறதோ அங்கிருந்தே ஏவிஎம்மின் வரலாறும் தொடங்கும் என்று சொல்வார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு காலகட்டங்களிலேயே அவர் ஒரு ஆடியோ கம்பெனி, பாடல்களுக்கான அந்த ஆடியோ கம்பெனி. ஏன்னா தொடக்க கால இது வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா முழுக்க பாடல் மையமாகவே இசை மையமாகவே திரைப்படங்கள் இருந்த காலம் தொட்டு அவரே இயக்குனராக ஏவி மெய்யப்ப செட்டியாரே பல படங்களை இயக்கியிருக்கிறார்.
ம்.
அப்படி அந்த காலகட்டங்களிலே தன்னுடைய மகனை வந்து தயாரிப்பு மேலாண்மை சூப்பர்வைசிங் மாதிரி ப்ரொடக்ஷன் மேனேஜர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இவர் என்ன செய்கிறார்னா அந்த தயாரிப்பு நிர்வாகத்தை பார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இவருக்கு வருகிறது.
ம்.
அப்படித்தான். ஏன்னா ஏவிஎம்மினுடைய வரலாறு என்பது கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் சினிமாவை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதித்த ஒரு நிறுவனம். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்களே பல பேர் அங்கு பணிபுரிந்தவர்கள். அது வந்து சி என் அண்ணாதுரை, கலைஞர் கருணாநிதியிலிருந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அதெல்லாம் சம்பளம் வாங்கியிருக்காங்க. என் டி ராமாராவ் ஐந்து முதலமைச்சர்கள் வந்து பணியாற்றிய நிறுவனம் என்கிற பெருமிதம் வந்து ஏவிஎம்முக்கு இருக்கிறது.
ஓ!